பஸ்ஸுக்குள்ளே பேய். பஸ்ஸுக்குள்ளே போய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலில் தான் என்னோட கல்யாணம் நடந்துச்சு. இந்த கோவிலுக்கு எல்லையம்மன் கோவில். இது வந்து எங்கள் ஊர் பூக்கு போனது. இங்கே பார்த்தீங்களா முந்திரி பழம். இன்றைக்கி நான் திருச்சி போனேன்ல, முந்திரி பழம் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பிஞ்சு வெள்ளரிக்காய் பிஞ்சு, இது ஒருத்தர் அஞ்சு பீஸ் இருபது ரூபா. ஆனால் முந்திரி கொட்டை ரேட்டு அதிகம், ஆனால் முந்திரி பழம் ரேட்டு கம்மி. இங்கே பாருங்கள், அஞ்சு பத்து பத்து பழம் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு யாருக்காவது முந்திரி பழம் பிடிக்குன்னா எனக்கு சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என் வீட்டில் என்ன சாப்பாடுனா சாப்பாடு, அப்புறம் ரசம், கம கமன் ரசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ஃப்ரை, நல்லா பளிச்சுன்னு மஞ்சள் கலரில் இருக்குல்ல, செம்ம காரமாகவும் போட்டேன். டீயும் போட்டு வச்சாச்சு. அப்புறம் பால் காய்ச்சாச்சு. அப்புறம் எனக்கு எப்போதும் இப்போ சம்மர் டைமில் பழைய சாப்பாடு மட்டும்தான் இறங்குது, வந்து சாப்பாடு இறங்கவே இல்லை. இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, சக்கரை வந்து நம்ம பட்டை கிராம்பு எது போட்டு வச்சாலும் எறும்பு வந்துடும். ஆனால் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு வச்சுட்டு நம்ம டைட்டாக மூடி வச்சோம்னா எறும்பு சுத்தமாக வரவே வராது. பிளாஸ்டிக் இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாத அளவுக்கு நம்ம பிளாஸ்டிக்கோட ஐக்கியமாயிட்டோம். புதுசாக வந்த பொருள் மேலே இவ்வளோ ஐக்கியமாயிட்டோம். நம்மளால பிளாஸ்டிக் இல்லாமலாம் இருக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு போயிடுச்சு. அதுக்கு தான் பிளாஸ்டிக்கே நம்ம வந்து ரீசைக்ளிங் பிளாஸ்டிக்கில் உருவாக்கிட்டோம்ல, அப்புறம் என்ன. இங்கே பாருங்க, வெயில் பட்டக்ஸ் அடித்தாலும் தூங்குறாங்க கும்மு கும்மு கும்முன்னு. இப்போ புதுசாக ரெண்டு கோழி குஞ்சு நாங்கள் வாங்கி விட்ருக்கோம். அது வான்கோழி குஞ்சு சொல்லி ஏமாத்திருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு குழந்தைங்க சுட்டி பண்ணுவாங்க சொல்லுவாங்களே, என் உங்கள் வீட்டில் எந்த குழந்தைங்க சொல்லுங்கள். என் வீட்டில் என்னோடய கடைசி தான் வாலுனா வால், அருந்த வால், சுழி சுழி சுழி. இங்கே பாருங்க சேட்டை, அவங்க அண்ணனை பிடிச்சி வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான். இங்கே பார்த்தீங்களா என்ன ஓட்டம், என்ன வம்பிழுப்பு, எங்கேயுமே அவன் தான் சுட்டி. என்னோடய ரெண்டு பெரிய பசங்களும் பண்ணாதது எல்லாத்தையுமே இவன் தான் பண்ணி எனக்கு சந்தோஷத்தையே கொடுக்குறான். செம்மையா வளராத்து ஒரு செகண்ட் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி.